டெய்லி லஞ்சுக்கு வகை வகையா வித்தியாசமா நாவுக்கு ருசியா தான் குழம்பு செஞ்சு சாப்பிடுறோம். என்னதான் டேஸ்டான குழம்பு போட்டு சாப்பிட்டாலும் அடுத்ததா நம்ம நாவு எதிர்பார்க்கறது நல்ல மணமான சுவையான rasam. இந்த ரெடிமிக்ஸ் ரசப்பொடி உங்க கையில இருந்ததுன்னா குழம்பு கூட கேட்க மாட்டாங்க, டெய்லி இந்த ரசமே போதுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ரெடிமிக்ஸ் ரசப்பொடியில சுடுதண்ணீர் விட்டாலே போதும், ஒரே நிமிஷத்துல rasam ready. Hi viewers, welcome to super kitchen. வாங்க இந்த ரெடிமிக்ஸ் ரசப்பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்புல அடிகனமான கடாயை வச்சுட்டு இந்த பருப்பு அதுல சேர்த்துட்டு மிதமான தீயில எண்ணெய் சேர்க்காம ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா பரட்டி பரட்டி கொடுத்துட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்கக்கூடிய துவரம் பருப்போட கிராம் அளவு நூறு கிராம். நீங்க எந்த கப்பால துவரம் பருப்பை மெஷர் பண்றீங்களோ அடுத்தடுத்த எல்லா இன்கிரீடியன்ஸையுமே அதே கப்பாலேயே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப துவரம் பருப்பை கையால தொட்டு பார்த்தோம்னா நல்லா சுடணும். இப்ப சுட்டதுக்கு அப்புறம் அப்படியே அதை எடுத்து வேற ஒரு தட்டுல மாத்திட்டு அதே கடாயில துவரம் பருப்பை மெஷர் பண்ணோம்ல அதே கப்பால ரெண்டு கப் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையுமே நம்ம துவரம் பருப்பை எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி எண்ணெய் சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிறுவான அனல்ல இது மாதிரி வறுத்துக்கோங்க. இதுவுமே நல்ல கையில தொட்டா சுல்லுன்னு சுடணும். அந்த மாதிரி சுட்டதுக்கு அப்புறமா இதையுமே அதே தட்டுல எடுத்து மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில நம்ம பருப்பளந்த கப்பால அரை கப் அளவுக்கு சீரகம், கால் கப் அளவுக்கு மிளகு, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி துவரம் பருப்போ வர கொத்தமல்லியும் வறுத்தோம்ல, அது வந்து ஜஸ்ட் சூடு ஏறுனா போதும், அந்த அளவுக்கு மட்டும் தான் வறுத்தோம். ஆனா மிளகு சீரகத்தை மட்டும் நல்லா கமகமன்னு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இதை இப்போ அதே தட்டுக்கு மாத்திடலாம். அடுத்ததா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். பொதுவா புளியில ஓடு நாறு இந்த மாதிரி புளியில இருக்கிற இந்த சீடு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா இந்த புளியை நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியா பிரிச்சு எடுத்துருங்க. பிரிச்சுட்டு உதுத்த இந்த புளிய வானல்ல சேர்த்துட்டு கூடவே ஒரு இருபது காய்ந்த மிளகாய், இல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சிறுவான அனல்ல இதையுமே வறுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளையும் சேர்த்து வறுக்கும் போது நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டியது இந்த புளியில இருக்கிற ஈரப்பதம் போகணும். அதே சமயம் இதுல நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த மிளகாய் கருவேப்பிலை இதோட நிறம் மட்டும் மாறக்கூடாது. பாருங்க, இந்த அளவுக்கு வறுக்கணும். சிறுவான அனல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தாலே போதும். நான் சொன்ன அளவுக்கு இது மூணு பொருளுமே நல்லா பக்குவமா வறுபட்டுரும். பாருங்க, மிளகாயோட நிறமும் மாறல, கருவேப்பிலையோட நிறமும் மாறல, புளி மட்டும் ஈரப்பதம் போக நல்லா ட்ரையா இருக்கும். இப்ப இதையுமே அதே தட்டுக்கு மாத்திக்கலாம். அடுத்ததா மூணு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டோட அளவு நல்லா பெருசா இருக்கும், சோ நான் மூணு எடுத்திருக்கேன். பூண்டோட சைஸ் சின்னதா இருந்ததுன்னா நாலு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பூண்டை தோலை நீக்காம நல்லா பல்லு பல்லா உதுத்துட்டு ட்ரையா இருக்கிற மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கோஸா இடிச்சது மாதிரி இது மாதிரி ஒன்னும் பாதியமா அரைச்சுக்கோங்க. இப்போ இதையுமே அதே வானல்ல சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிறுவான அனல்ல எண்ணெயே சேர்க்காம இதையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வறுக்கும் போது மட்டும் நல்லா அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சுரண்டி சுரண்டி விட்டு இதை நல்லா இது மாதிரி வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு பூண்டுல இருந்து ஒரு நல்ல மணம் வரணும். இப்ப வறுப்பட்ட இந்த பூண்டை மட்டும் வேற ஒரு தட்டுல எடுத்து தனியா வச்சிடலாம். அடுத்ததா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்தோம்ல இந்த பொருட்கள், அந்த பொருட்களோட இந்த ரசப்பொடிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி அதிகமாக சேர்த்தாதான் நாள் பட வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாம இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ட்ரையான பெரிய மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம பல்ஸ் மோடு கொடுத்து கொடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பான டெக்ஸ்சர்ல அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த பதத்துல அரைச்சு எடுக்கணும். இதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ட்ரை ரோஸ்டா வறுத்து வச்சிருந்தோம்ல பூண்டு, அதை இந்த சமயத்துல சேர்த்துட்டு இந்த சமயத்திலயுமே தண்ணி சேர்க்காம ஒரு தடவை நல்லா இந்த பொடியோட இந்த பூண்டு போய் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில விட்டு ரெண்டு சுத்து விட்டு மட்டும் அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரசப்பொடியோட டெக்ஸ்சர் இப்படிதான் இருக்கும். ரொம்ப நைஸா அரைக்க கூடாது. அப்புறம் rasam செய்யும் போது rasam அப்படியே குழ குழன்னு குழம்பு மாதிரி மாறிடும். இந்த மாதிரி டெக்ஸ்சர்ல அரைச்சு எடுத்தா மட்டும்தான் rasam நல்லா தெளிவாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ பொடிச்ச இந்த ரசப்பொடியை வேற ஒரு அகலமான தட்டுக்கு மாத்திட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த ரசப்பொடிக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போறோம். அதுவும் எண்ணெயே சேர்க்காம ஒரு தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு நாலஞ்சு வரமிளகாய கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை கொத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா சிறுவான நல்ல எண்ணெய் சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது இதுல சேர்த்திருக்கக்கூடிய கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பட்டு பட்டுன்னு நல்லா பொரிஞ்சு வரும். கடுகோட நிறம் மட்டும் நல்லா வெண்மையா மாறி வரும். பாருங்க, வறுக்கும் போது இதுல சேர்த்திருந்த கருவேப்பிலையில இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்ப இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா சூடா இருக்கிற இந்த தாளிப்பை எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல ரசப்பொடி, அதுல சேர்த்துட்டு மறுபடியும் இந்த ரசப்பொடியோட ஈவனா போய் இந்த தாளிப்பு மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஃபேன் காத்து கீழே வச்சிருங்க. கம்ப்ளீட்டா ஆறணும், நல்லா ஜில்லுன்னு ஆறணும். முழுசா சூடலா குறைஞ்சி ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இது போல ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ல தான் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க சூடா இருக்கிற ரசப்பொடி எடுத்துட்டு கண்ணாடி ஜார்ல போட்டு வச்சீங்கன்னா அது அப்படியே வேர்த்து விட்டு தண்ணி இறங்க ஆரம்பிச்சிரும். தண்ணீர் விட்டா பொடி கெட்டு போயிடும். அதனாலதான் நல்லா சூடெல்லாம் குறைஞ்சு ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொல்றேன். இப்போ இந்த ரசப்பொடியை மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியிலே வச்சு ஆறு மாசம் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ இந்த ரசப்பொடியை வச்சு எப்படி ஒரே நிமிஷத்துல rasam ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்துல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயார் செய்த ரசப்பொடியை சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு நல்ல தளதளன்னு கொதிக்கிற சுடுதண்ணீரை இந்த ரசப்பொடியில சேர்த்துட்டு நல்ல பொடியா நறுக்கின கொத்தமல்லி இலைகளை இது மேல தூவிட்டு டக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா இந்த ரசத்தோட வாசத்தை மட்டும் வெளியில விடக்கூடாது. அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்தோம்னா வாசனை மூக்கை துளைக்க மணமான சுவையான rasam ரெடி. ஒரு தடவை சிரமம் பார்க்காம இந்த ரசப்பொடியை நம்ம தயார் செய்து வச்சுக்கிட்டோம்னா rasam தேவைப்படும் போதெல்லாம் டக்குன்னு ஒரு நிமிஷத்துல இந்த ரசத்தை நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த ரசத்தை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வைப்போம்ல, அப்ப அந்த பருப்பு தண்ணியை கொஞ்சமா ஈர்த்துட்டு பருப்பு தண்ணி கூட ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து நல்ல மசிய கரைச்சி விட்டுட்டு அந்த கரைசலை இதுல சேர்த்து கலந்து சாப்பிட்டோம்னா இது பருப்பு ரசமா மாறிடும். எப்படி சாப்பிடுறோம் அப்படின்றது நம்மளுடைய சாய்ஸ் தான். இந்த ரசத்தோட இன்னும் ஒரு ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த ரெசிபி ஒரு ஜீரோ ஆயில் ரெசிபி. இதுல துளி கூட நம்ம இதுல எண்ணெயே சேர்க்காம தான் இந்த ரசப்பொடியை தயார் செஞ்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரசப்பொடியை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.